الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாக. இந்த அகிலத்திற்கோர் அருட்பிளம்பாய் இந்த அவனிலே வந்துதித்த எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சுன்னத்துகளை தமது வாழ்க்கையிலே பேணி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இவ்வுலகிலே வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும், இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய இன்னும் வெகு விரைவிலே அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பெயரால் அமரவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே இவ்வாறு கூறுகிறார்கள்: அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கத்துன், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இந்த உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு, அந்த ஒரு சதை துண்டு சரியாகிவிட்டால் ஒட்டுமொத்த உடலுமே சீராகிவிடும். வ இதா ஃபஸதத் ஃபஸதத் ஜஸது குல்லு, அந்த ஒரு சதை துண்டு சீர்கெட்டு விட்டால் ஒட்டுமொத்த உடலுமே சீர்கெட்டு விடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள்.
இன்னொரு இடத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், லா யன்துர் இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய அழகையோ அல்லது உங்களுடைய செல்வாக்கையோ செல்வங்களையோ அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. வலாக்கி யன்துர் இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், மாறாக அல்லாஹ் உங்களிடத்திலே என்ன விஷயத்தை எதிர்பார்க்கிறான் தெரியுமா? உங்களுடைய உள்ளங்கள் சீராக இருக்கிறதா, உங்களுடைய அமல்கள் நன்றாக இருக்கிறதா என்பதைத்தான் அல்லாஹு தாலா நம்மில் ஒவ்வொருவருடைய விஷயத்திலையும் எதிர்பார்க்கின்றான் என்பதாக தமிழ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். ஆக நம்முடைய உள்ளம், உள்ளத்துடைய எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள் சீராகிவிட்டால் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சீராகிவிடும் என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா இன்னொரு இடத்தில் இவ்வாறு கூறுவான், மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபி. அல்லாஹ் எந்த ஒரு மனிதனுக்கும் இரண்டு உள்ளத்தை கொடுக்கவில்லை. எப்படி ஒரு உள்ளத்தை வைத்து இது நான் பாவமான காரியங்களைத்தான் சிந்திப்பேன், பாவமான விஷயங்களைத்தான் ஏற்றி வைப்பேன் என்பதாகவும், மற்றொரு உள்ளத்தை அதிலே நான் அல்லாஹ்வுடைய நினைவிலே நான் இருந்து கொள்கின்றேன், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இந்த உள்ளத்திலே சேகரித்துக் கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் எந்த ஒரு மனிதனுக்கும் இரண்டு உள்ளங்களை ஆக்கவில்லை. அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கு ஒரே ஒரு உள்ளத்தை தான் கொடுத்திருக்கின்றான். அந்த உள்ளமும் அல்லாஹுடைய நினைவால், அல்லாஹுடைய கட்டளையின்படி நடப்பதின் காரணமாக அந்த உள்ளத்தை செழிப்படைய, அழகுபடுத்த, சுத்தப்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல இவ்வாறு கூறுவான், யௌமலா யன்ஃபஉ மாலு வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். மஹ்ஷர் மைதானத்திலே எல்லா மனிதர்களும் வரும் அந்த நேலை அந்த நேரத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய அவனுடைய பொருட்களோ, அவன் இந்த உலகத்திலே சேகரித்த செல்வங்களோ, அல்லது இந்த உலகத்திலே அவன் சம்பாதித்த அவன் பெற்றெடுத்த பிள்ளைகளோ யாருமே அவர்களுக்கு எந்த ஒரு பயனையும் அளிக்க மாட்டார்கள். இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், யார் பரிபூர்ணமான சுத்தமான உள்ளத்தோடு என்னிடத்திலே வருகிறார்களோ அத்தகைய நபர்களை தவிர அவர்கள்தான் என்னிடத்திலே அப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்தில் கூட பயனடையக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். கணித்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் எந்த ஒரு பொருளையும், உதாரணத்திற்கு ஒரு அழகி போன ஒரு ஆப்பிளையோ ஒரு வாழைப்பழத்தையோ அதை ஏதேனும் ஒரு தொகை கொடுத்து வாங்குவோமா? அல்லது இலவசமாக கொடுத்தால் கூட நாம் அதை வாங்க தயாராக இருப்போமா?
ஆனால் நாம் நம்முடைய உள்ளத்தை பாவத்தின் காரணமாக அழுகி போனதாகவும் மிகவும் கெட்ட ஒரு நிலையிலே அல்லாஹ்வை நாளை மறுமையிலே சந்தித்தால் அந்த உள்ளத்திற்கு பகரமாக அல்லாஹ் நம்மவர்களுக்கு சுவனத்தை தருவான் என்பதை எப்படி நாம் ஆதரவு வைக்க முடியும்? எனவேதான் அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல இவ்வாறு கூறுகிறான், வஹுஸ்ஸில மா ஃபி சுதூர். அன்றைய நாளில் உங்களுடைய உள்ளங்களிலே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சேகரித்து வைத்தீர்களோ அப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் நாம் வெளிப்படுத்துவோம் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். உண்மையிலேயே இந்த உலகத்திலே வாழும் காலத்திலே இறைவனின் மீதுதான் நாம் பிரியம் வைத்திருந்தோமா அல்லது இல்லையா என்பதை அன்றைய நாளில் அல்லாஹ் எல்லா மக்களுக்கு முன்னாலும் வெளிப்படுத்துவான். பணத்தின் மீது பிரியம் வைத்திருந்தோமா அல்லது படைத்தவனின் மீது பிரியம் வைத்திருந்தோமா என்பதையும் அல்லாஹ் அந்நாளில் வெளிப்படுத்துவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக உள்ளத்தின் மீது உழைப்பு செய்ய, உள்ளத்தின் மீது நம்முடைய சிந்தனையையும் நம்முடைய கவனத்தையும் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய உள்ளம் எதன் காரணமாக கடுமையாகிறது, பாவத்தை செய்வதிலே இலகுவாகிறது, நன்மையை செய்வதை விட்டும் கடினமாகிறது என்றால், எப்பொழுது நாம் நம்முடைய உள்ளத்தை சீர்படுத்த தவறிவிடுவோமோ அப்பொழுது அது கடுமையாகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பூமி இருக்கிறது, ஒரு நிலம் இருக்கிறது. அந்த நிலத்திலே நாம் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் காலம் எல்லாம், நாம் பயிரிடும் பயிரிட்டு கொண்டிருக்கும் காலம் எல்லாம் அந்த பூமி, அந்த நிலம் நல்ல ஒரு நிலமாக நம் அவர்களுக்கு பயனளிக்கும். ஆனால் அதே நிலத்தை எப்பொழுது நாம் விவசாயம் செய்வதையும் விட்டு பயிரிடுவதையும் விட்டு விலகிவிட்டோமோ, அந்த பூமியை கண்டும் காணாமல் விட்டு விட்டோமோ, ஒரு கட்டத்திற்கு மேலாக அந்த பூமி தரிசு நிலமாக ஆகிவிடும். அது போன்றுதான் இந்த உள்ளமும். இந்த உள்ளத்தை நாம் சரியான முறையிலே சீர்படுத்தாமல் விட்டுவிட்டோம் என்றால் இந்த உள்ளம் கெட்டு போனதாக, கடினத்தன்மை உடையதாக, நன்மையான காரியங்களை கேட்கவோ அதை செய்யவோ எந்த ஒரு தயாரி தயாரிப்பும் இல்லாத, அதற்கான முயற்சி கூட செய்யாத ஒரு உள்ளமாக மாறிவிடுகிறது. எனவேதான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட உள்ளத்தை பற்றி இவ்வாறு கூறுவான், சும்ம கசத் குலூபுஹும் மின் பஅதி ذلك. இப்படிப்பட்ட பாவங்களின் காரணமாக அவருடைய உள்ளங்கள் கடினமாகி விடுகிறது. சும்ம மின் பஅதி ذلك, எப்படிப்பட்ட அளவுக்கு, எந்த அளவிற்கு கடினமாகி விடுகிறது என்றால், ஃபஹியக்கல் ஹிஜாரா, கல்லை போன்று கடினமாகி விடுகிறது. அல்லாஹு தாலா கல்லோடு நிப்பாட்டமில்லை, அவ் அஷத்து கஸ்வ, அதை விடவும் மோசமான அளவிற்கு இந்த உள்ளம் பாவத்தின் காரணமாக கடுமையாகி கடினமானதாக ஆகிவிடுகிறது. கல்லில் கூட சில நேரங்களிலே அதை உடைத்து பார்த்தால் அதிலிருந்து தண்ணீர்கள் ஓடும்.
ஆனால் இந்த பாவத்தின் காரணமாக மனிதனுடைய உள்ளம் இருக்கிறது அல்லவா, கல்லை விடவும் மோசமானதாக ஆகிவிடுகிறது என்பதாக அல்லாஹு தாலா இந்த உள்ளத்துடைய நிலை நிலையை பற்றி கூறுகின்றான். அதே போன்று உள்ளம் பாவத்தின் காரணமாக, சில காரியங்களின் காரணமாக குருடாகவும் ஆகிவிடுகிறது. எதன் காரணமாக? அது எப்படிப்பட்ட பாவம்? நாம் எல்லாரும் நினைக்கின்றோம், இந்த உலகத்தில் பொருளாதாரம் வேண்டும், ஆட்சி அதிகாரம் வேண்டும், எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது, நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று. ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கை நம்மவர்களுக்கு கிடைத்தால் அப்பொழுது நம்முடைய உள்ளம் குருட்டுத்தனம் உடையதாக ஆகிவிடுகிறது. எந்த விஷயத்தை ஏற்க வேண்டும், எந்த விஷயத்தை ஏற்கக்கூடாது, யாரிடத்தில் நட்பு கொள்ள வேண்டும், யாரை விரோதியாக நினைக்க வேண்டும், எந்த காரணத்திற்காக கோபப்பட வேண்டும், எந்த காரியத்திற்காக கோபப்படக்கூடாது. அசல்ல இஸ்லாத்துல வந்து கோபப்படுறதுக்கு அனுமதியே இல்லை. மார்க்கத்திற்காக கோபப்பட வேண்டும். ஆனால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? மார்க்கம் அல்லாத மற்ற ஏனைய விஷயத்திற்காக நாம் கோபப்படுகின்றோம். மார்க்கத்துடைய விஷயத்திலே என்னுடைய அண்ணனோ, என்னுடைய கூட பிறந்த உறவினர்களோ, அல்லது என்னுடைய தந்தையோ, அல்லது என்னுடைய உறவினர்களோ யாராவது மார்க்கத்திற்கு முரணாக என்னுடைய அண்டை வீட்டாரோ என்னுடைய நண்பர்களோ எந்த ஒரு காரியம் செய்தாலும் நம்மவர்கள் கோபப்படுவதில்லை. மாறாக இந்த உலகத்துடைய விஷயத்தில் அல்லது நம்மவர்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்ய தவறிவிட்டால் உடனே அவர்கள் மீது நம்முடைய கோபத்தை ஒட்டுமொத்தமாக காமித்து விடுகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட சிந்தனையோடு, உலகத்துடைய சிந்தனையோடு மறுமையை மறந்தவர்களாக வாழ்கின்றோமே, இப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்துதான் அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்னஹும் கானூ கௌமன் அமீன். இவர்கள் எப்படிப்பட்ட கூட்டத்தார்கள் என்றால் கௌமன் அமீன், மூடர் கூட்டம், குருடர்கள் கூட்டம். இவர்கள் நல்ல விஷயத்தை பார்க்கவும் மாட்டார்கள், நல்ல விஷயத்தை கேட்கவும் மாட்டார்கள், நல்ல விஷயத்தை செய்யவும் மாட்டார்கள். அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்திலே இவ்வாறு கூறுகின்றான், வமன் கான ஃபீ ஹாதிஹி அமா, யார் இந்த உலகத்திலே குருடர்களாக இருந்தார்களோ, ஃபஹுவ ஃபில் ஆகிரத்தி அமா, அவர்கள் கண்டிப்பாக மறுமையிலேயும் குருடர்களாகத்தான் இருப்பார்கள். வமன் அவல்லு சபீலா, இவர்கள் மிகவும் தவறான வழியிலே சென்று விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். இன்னொரு இடத்திலே இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த மனிதர்களுடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். நாளை மறுமையிலே இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அமா, யா அல்லாஹ், என்னுடைய என்னை இந்த நாளிலே இந்த மஹ்ஷர் மஹ்ஷர் மைதானத்திலே எல்லோர் முன்பாகவும் என்னை குருடனாக எழுப்பி விட்டாயே, நான் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நன்கு பார்வையுடையனாக இருந்தேனே என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா கூறுவான், கால கதாலிக அதத்க ஆயாத்துனா, நீ உலகத்திலே பார்வையுடையவனாகத்தான் இருந்தாய், ஆனால் என்னுடைய ஆயத்துகளையும் என்னுடைய சட்ட திட்டங்களையும் பார்க்காதவனாகவும் கேட்காதவனாகவும் புறக்கணிக்கக்கூடியவனாகவும் இருந்தாய். எனவேதான் நீ எப்படி இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய கட்டளைகளை மறந்து வாழ்ந்தாயோ அதே போன்று இந்த நாளிலே நான் உனக்கு பார்வை கொடுப்பதையும் விட்டும் மறந்துவிட்டேன் என்பதாக அல்லாஹ் நம்மவரிடத்திலே கூறுவான் என்பதாக தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே மூடர்களாக குருடர்களாக வாழ்ந்த மறதியாளர்களை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இதோடு நின்று விடவில்லை. அல்லாஹு தாலா பார்ப்பான் இந்த மனிதன் எப்படிப்பட்ட பாவங்களை செய்கின்றான் என்று. கண்மநாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்தால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு கருப்பு புள்ளி ஏற்படுகிறது. அவன் மீண்டும் அந்த பாவத்தை செய்தால் மீண்டும் ஒரு கருப்பு புள்ளி ஏற்படுகிறது. இவ்வாறு அவன் பாவம் செய்ய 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 அவனுடைய உள்ளம் முழுக்க கருமை அடைந்து முழுவதுமாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்காத ஒரு உள்ளமாக ஆகிவிடுகிறது. இதைத்தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய அருமறையாம் திருமுறையில சொல்கின்றான், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம். இப்படிப்பட்ட நிலைக்கு வந்துவிட்ட மனிதர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகின்றான். இவன் எதற்குமே தகுதியற்றவன், இவன் நல்லவற்றை கேட்கவும் தகுதியற்றவன், நல்லவற்றை பார்ப்பதற்கும் தகுதியற்றவன், என்னுடைய பொருத்தத்திற்கு அறவே தகுதியற்றவன் என்பதாக இப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகின்றான் என்பதாக தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகர்களே, ஆக நாம் நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான பாவங்களை செய்திருப்போம். ஆனால் இது எத்தனை காலத்திற்கு? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மரணம் வந்தே தீரப்போகிறது. ஆக அல்லாஹ்வை சந்திப்பது என்பது நிச்சயமான ஒன்றாக இருக்கிறது. ஆக அல்லாஹ்விடத்திலே இந்த உள்ளத்தை பரிசுத்த உள்ளமாக காண்பிக்க வேண்டும் என்றால் அதற்கும் வழிமுறைகள் இருக்கிறது. அல்லாஹு தாலா அவனிடத்திலே சஜிதாவில் விழுந்து மன்றாடி அழுது தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா விதமான பாவத்திற்கும், அது சிறியதோ பெரியதோ, நாம் பெரும் பெரும் பாவத்தை செய்து செய்துவிட்டு கூட அவற்றை சின்ன சின்னதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகர்களே, ஆக அல்லாஹ்விடத்திலே அழுது தௌபா செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துகின்றான். அதே போன்று அல்லாஹ் தாலா எல்லா வஸ்துவிற்கும் ஒரு உணவு என்பது இருக்கிறது. அது உயிரினங்களாக இருந்தாலும் சரி, செயற்கையாக படைக்கப்பட்ட வாகனங்களாக இருந்தாலும் சரி, வாகனங்களுக்கு நாம் எப்படி பெட்ரோல் ஊற்றுகின்றோமோ அதற்கென்று ஒரு தேவை, அது இருந்தால்தான் அது இயங்கும் என்பதாக இருக்கிறதோ, அதே போன்று இந்த உள்ளத்திற்கும் அல்லாஹ் தாலா ஒரு குறிப்பிட்ட உணவை வைத்திருக்கின்றான். அந்த உணவு என்னவென்றால் நல்ல அமல்களை செய்வது. இரண்டாவதாக நல்லோருடைய சபைகளிலே அமர்வது. மூன்றாவதாக அல்லாஹுடைய திக்ரிலேயே திளைத்திருப்பது. இந்த மூன்று காரியங்களை செய்வதின் காரணமாக அல்லாஹு தாலா இந்த உள்ளத்துடைய உணவு தேவையை பூர்த்தி செய்து அதன் காரணமாக இனி வரக்கூடிய காலங்களிலே பாவமில்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், லிகுல்லி ஷைஇன் சகாலத்துன், ஒவ்வொரு வஸ்திற்கும் ஒவ்வொரு பொருளுவிற்கும் அது அவற்றை அலங்கரிக்கக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. வசகாவத்துல் குலூபி, இந்த உள்ளத்தை அலங்கரிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் மூலமாக பாவங்களுடைய அடிச்சுவடுகள் நம்முடைய உள்ளத்தை விட்டும் நீங்கி விடுகிறது. அதே போன்று நல்லோர்களுடைய மஜ்லிசுகள், ஒரு மஜ்லிஸிலே ஒரு சபையிலே நல்ல விஷயங்களை பேசப்படுகிறது, நல்ல விஷயங்களை பற்றி கருத்துகள் பரிமாறப்படுகிறது என்றால் அந்த மஜ்லிஸை பார்த்த உடனே அதிலே அமர்ந்து விட வேண்டும். அதில் உள்ளவர்களோடு நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். இதன் காரணமாக எப்படி இலையுதிர் காலங்களிலே மரங்களில் இருந்து இலைகள் எல்லாம் உதிர் உதிர்கிறதோ அதே போன்று நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவமான எண்ணங்கள், பாவமான சிந்தனைகள் ஒட்டுமொத்தமாக உதிர்ந்து பரிசுத்தமான உள்ளமாக ஆகிவிடுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகர்களே, ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய சபைக்கு ஒரு மனிதர் வருகிறார். வந்து அவரிடத்தில் இவ்வாறு கூறுகிறார், ஹதரத், உங்களுடைய உபதேசங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம், ஆனால் எங்களுடைய உள்ளங்கள் சீர்படுவதாக தெரியவில்லை என்று சொன்ன பொழுது ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் செத்து போகிவிட்டது. எனவேதான் எந்த ஒரு காரியத்தை, நல்ல காரியத்தை கேட்டால் கூட அதன் மூலமாக எந்த ஒரு பலனும் ஏற்படுவதில்லை என்பதாக சொன்னார்கள். அதே போன்று அன்சாரி, டெல்லியை சார்ந்த அன்சாரி என்ற ஒரு நபர், அவர் மிகப்பெரிய ஒரு வைத்தியராக இருந்திருக்கிறார். அவர் ஒரு பார்வையற்றவர். அவரிடத்திலே வரக்கூடிய மனிதர்கள், நோயாளிகள், அவருடைய நாடி துடிப்பை பார்த்து அவருடைய உடம்பிலே எப்படிப்பட்ட வியாதிகள் இருக்கிறது, இதற்கு என்ன தீர்வு என்பதை தொட்டு பார்ப்பதின் மூலமாக புரிந்து கொள்ளக்கூடியவர். பெரும் பெரும் வைத்தியர்களிடத்திலாம் சென்று எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் அந்த வைத்தியரிடத்தில் வரும் அளவிற்கு அவர்கள் அன்றைய தினத்திலே அவருடைய காலத்திலே மிகப்பெரிய ஒரு வைத்தியராக இருந்திருக்கிறார்.
அப்துல் மாலிக் என்ற ஒரு அறிஞர், இறைநேசர், இவர்களை சந்திக்க வேண்டும் என்பதாக அவருடைய ஊருக்கு செல்கிறார்கள். ஒரு நாள் அவருடைய இடத்திலே இருக்கும் பொழுது இறைநேசர்களுக்கு என்பது ஒரு தனி ஒரு பண்பு இருக்கிறது. அதாவது தங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒரு நூரை பிற மக்களிடத்திலே தவஜ்ஜுஹ் என்று சொல்வார்கள். கண் பார்வையின் மூலமாக அவருடைய உள்ளம் பரிசுத்தமானதாக இருந்தால் அவர்களுடைய பார்வையின் மூலமாகவே இவர்களுடைய நூரை அவருடைய உள்ளத்திலே செலுத்தி விடுவார்கள். அதன் காரணமாக சர்வசாதாரணமாக ஒரு மனிதர் ஷரியத்தின்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், அவருடைய உள்ளம் சுத்தமாகத்தான் வைத்திருக்கிறார் என்றால், அந்த இறைநேசருடைய பார்வையின் காரணமாக மேலும் ஒரு ஒரு படித்தரம் கூடி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆக அவர்கள் இப்படி அவர்களை பார்க்கும் பொழுது, அன்சாரி என்ற வைத்தியரை பார்க்கும் பொழுது சிறிது நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆழமாக சென்று பார்க்கலாம் என்று தன்னுடைய தவஜுகை வெளிப்படுத்தும் பொழுது அந்த வைத்தியர் அவர்கள் கேட்கிறார்கள், ஹதரத் அவர்களே, நீங்கள் இந்த அளவிற்கு என்னுடைய உள்ளத்திலே உங்களுடைய ஒளியை செலுத்தினீர்களே, இது போதுமா அல்லது இன்னும் செலுத்துகிறீர்களா என்று கேட்டார்கள். அவர்களுக்கு பார்வை மட்டும்தான் இல்லை, மாறாக ஒட்டுமொத்த அல்லாஹ்வுடைய தொடர்பு இருந்ததின் காரணமாகவும் அவருடைய உள்ளம் பரிசுத்தமாக இருந்ததின் காரணமாகவும் வெளியில் இருந்து வரக்கூடிய ஒளியை கூட, அல்லாஹ்வுடைய நூரை கூட உணரக்கூடிய சக்தி அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். இவற்றையெல்லாம் நாம் ஒரு கற்பனை என்றோ அல்லது கட்டுக்கதைகள் என்றோ நினைக்கலாம். அப்படி நினைத்தால் மரணத்திற்கு பிறகுதான் தெரியும் எவைகள் கட்டுக்கதைகள், எவைகள் உண்மையான விஷயங்கள் என்பதை அல்லாஹு தாலா விளங்கக்கூடிய சக்தியை தருவானாக. இந்த விஷயத்தை நினைவில் வைத்துக் கொண்டு அப்படியே நாம் ஹதீஸின் பக்கம் திரும்பினால் கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எந்த ஒரு மனிதன் பொய்யுரைப்பானோ அந்த பொய்யின் காரணமாக அவருடைய வாயிலிருந்து மிகப்பெரிய ஒரு துர்வாடை ஏற்படுகிறது. அந்த துர்வாடையின் காரணமாக வானவர்கள் இரண்டு மைல் தூரம் அளவிற்கு வெருண்டு ஓடிவிடுகிறார்கள். நம்மில் எத்தனை நபர்கள் பிற நபர்களுடைய பொய்யான வார்த்தையின் காரணமாக அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடையை உணர்ந்திருக்கின்றோம். இன்னொரு ஹதீஸிலே இவ்வாறு வருகிறது, ஒவ்வொரு மனிதன், எந்த மனிதன் பாவம் செய்கின்றானோ அவன் பாவம் செய்யும் பொழுது இந்த பூமி அந்த இட அவன் எந்த இடத்திலிருந்து பாவம் செய்கின்றானோ அந்த நிலம் அல்லாஹ்விடத்திலே இவ்வாறு முறையிடுமாம். யா அல்லாஹ், உன்னுடைய இந்த கே இந்த வழிதவறிய அடியான் என்னுடைய என் மேலே இருந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செய்து செய்து கொண்டிருக்கின்றான், நீ அனுமதி கொடுத்தால் இவனை நான் எனக்குள்ளே இழுத்துக் கொள்வேன் என்பதாக ஒவ்வொரு மனிதன் அவன் பாவம் செய்யும் பொழுதும் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றது என்பதாக ஹதீஸிலே வருகிறது. இப்படிப்பட்ட குரல் ஓசைகள், இப்படிப்பட்ட துர்வாடைகள் ஹதீஸிலே கூறப்பட்டது பொய்யா?
இதை நாம் விளங்காமல் இருக்கின்றோம். ஆக இதற்கு மேல் ஒரு படித்தரம் இருக்கிறது. நாம் வெளியிலே பார்க்கக்கூடிய ஒரு தோற்றம் வேறு, அந்தரங்கத்திலே இறை நேசர்களுடைய பார்வை அகப்பார்வை என்று சொல்வார்கள், அப்படிப்பட்ட ஒரு பார்வை இருக்கிறது. அந்த நிலைக்கு வந்தால்தான் அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையிலே ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நாம் நினைக்கலாம், ஒவ்வொரு தடவை பாவம் செய்யும் பொழுதும் எனக்கு இன்னும் அவகாசம் இருக்கிறது என்பதாக. ஆனால் அல்லாஹு தாலா நம்முடைய மரணத்தை பற்றி கூறும் பொழுது இவ்வாறு கூறுவான், ஃபஇதா ஜாஅ அஜலுஹும், அவர்களுடைய தவணைகள் வந்துவிட்டால், ஃபலா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், எந்த ஒரு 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 நொடி கூட அது தாமதப்படுத்தவும் படாது, முற்படுத்தவும் படாது, பிற்படுத்தவும் படாது என்பதாக கூறுகின்றான். ஆக உடனடியாக இந்த நேரத்திலிருந்தே நம்முடைய உள்ளத்தை சீர்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் இந்த உலகத்தை எத்தனை காலத்திற்குத்தான் இந்த உலகத்தை சார்ந்தவருடைய விஷயங்களை வைத்து நம்முடைய வாழ்க்கையை ஓட்டப் போகின்றோம். எல்லோருமே கூறுகிறார்கள், எல்லா மனிதர்களும் கூறுகிறார்கள், முஸ்லீம்களிலும் பெரும்பாலானோர் கூறுகிறார்கள், இந்த உலகம் முக்கியம், இந்த உலகத்தில் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் வேண்டும், இந்த உலகத்தில் அது வேண்டும், இந்த உலகத்தில் இது வேண்டும். ஆனால் மறுமையை பற்றியும் அல்லாஹ்வுடைய நினைவை பற்றியும் கூறக்கூடிய மனிதர்கள் மிகவும் சொற்பம்தான். அந்த மனிதர்களுடைய சொல்லை கேட்காமல், அந்த மனிதர்களுடைய தொடர்பை, அவர்களோடு தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ளாமல் விட்டுவிட்டோம் என்றால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய கைசேதத்திற்குரிய மனிதர்களிலே நாம் ஆகிவிடக்கூடும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட கைசேதத்தை விட்டும் நம்ம அவர்களை காப்பாற்றுவானாக. இனி வரக்கூடிய காலங்களிலே இந்த வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை உணர்ந்து முழுக்க முழுக்க நம்முடைய நேரத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலேயே செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களோடு நல்ல எண்ணங்கள் வைத்து எந்த ஒரு காரணத்திற்காகவும் மார்க்கத்தை இரண்டாக பிளக்காமல் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியிலே வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவங்க சுன்னத் தொழுது.